Welcome back to my channel. நல்லா மணக்க மணக்க மசாலா அரைச்சி meenkulambu இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். மறுபடியும் இதே மாதிரி தான் செய்வீங்க. இந்த meenkulambu செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப்பு சின்ன வெங்காயத்தை நல்லெண்ணெயில் நல்லா வணக்கிக்கணுங்க. கலர் மாதிரி வரணும், அது வரைக்கும் வணக்கி விடுங்க. இப்போ வணங்கின சின்ன வெங்காயத்தோட ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. தனி மிளகாய் தூள் வந்து நம்ம காரத்துக்கேற்ப சேர்த்துனா போதுங்க. இதில் குழம்பு மிளகாய் தூளும் சேர்த்த போகிறோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. தனியாத்தூள் சேர்த்துனா தான் குழம்பு திக்னஸ் வரும். அதனால் இதை நல்லா இந்த சூட்டுலேயே வணக்கி விட்டதுக்கப்புறமா முக்கால் கப்பு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் இதோடு சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய் தூளுங்கிறது நம்ம வீட்டில் சாம்பாருக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அதுதான். சப்போஸ் நீங்கள் மீன் மசாலா தூள்லாம் வச்சுருக்கிறவங்களா இருந்தால் அது கூட சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி மசாலா இந்த வெங்காயத்தில் கோட்டாகி வந்ததுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான அளவு புளியை ஊற வச்சுருங்க. நான் பெரிய தக்காளி சைஸ் ஊற வச்சுருக்கேன். குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிருங்க. கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு நல்லா பொரிய விடுங்க. அடுத்தது வெந்தயம் சேர்த்துக்கோங்க. சப்போஸ் உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் தாளிப்பு வடகம் வச்சுருக்கிறவங்களா இருந்தால் அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கப்பு சின்ன வெங்காயம், ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு, கருவேப்பிலை சேர்த்து நல்லா வணக்குங்க. இதெல்லாம் நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறமா இதனோட ஒரு ரெண்டு பழுத்து தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி எப்படி புளிப்பு இருக்குதோ அதை பொறுத்து சேர்த்துக்கோங்க. இதனோட ரெண்டு ஜீரகமும் மிளகும் நான் முதல்ல சேர்த்துருக்கிறேன். வேணுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. நல்லா தக்காளி நம்ம வணக்கி விடுறதுலேயே வெந்து வந்துடணுங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம புளி கரைசலை சேர்த்தணும். இல்லைன்னா தக்காளி வேகாமல் போயிடும். அதனால அது கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. இப்போ புளியை தண்ணியை ஊற்றிட்டு எந்த அளவுக்கு கொதிக்க விடுறீங்களோ அந்த அளவுக்கு பச்சை வாசனை போயிடும். அதே மாதிரி புளி தண்ணியை ஊற்றுனதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு குழம்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிருங்க. இப்போ ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் புளி தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவை இதோட சேர்த்துருங்க. இந்த மாதிரி மசாலா அரைச்சி வைக்கிறப்ப குழம்பு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த மசாலாவை ஊற்றிட்டு உடனே கரண்டி போட்டு கலந்து விட்டுருங்க. ஏன்னா அடியில் போய் தங்கிக்கும். அதே மாதிரி மிக்சி ஜாரை கழுவிட்டு அதில் இருக்க தண்ணியே இதில் சேர்த்துக்கோங்க. ஏன்னா அதில் ஒட்டியிருக்க மசாலா வேஸ்ட் ஆகக்கூடாது. எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எங்கள் வீட்டில் நான் போட்ட மசாலா தூள் கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்க மாதிரி இருந்தது. அதனால தனி மிளகாய் தூள் கொஞ்சம் உப்பும் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கொதிச்சிருச்சுங்க. நம்ம வாங்கி வச்சுருக்க எந்த மீனாக இருந்தாலும் இதில் சேர்த்துருங்க. நான் இன்றைக்கி பாறை மீன் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதில் முள் கம்மியாக இருக்கும். அதனால நல்லா கலந்து விடுங்க. நம்ம போட்ட அரைச்சிருக்கிறோம் இல்லைங்களா மசாலா, அதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா மீனை இதில் சேர்த்துருங்க.
நீங்கள் மீனை இந்த குழம்புல போட்டதுக்கப்புறமா குழம்பு கொதிக்கக்கூடாதுங்க. ஒரு ஒரே நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடணும். இல்லைன்னா மீன் வந்து உடஞ்சி போயிடும். அதை நல்லா பார்த்துக்கோங்க. மொதல் தடவை meenkulambu வைக்கிறவங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப்ஸ்லாம். குழம்புல மீனை சேர்த்துனதுக்கப்புறமா ஒரு நிமிஷம் கொதிக்க விடணும்னு சொன்னேன் இல்லைங்களா? மூடி போட்டு இந்த மாதிரி ஒரு நிமிஷம் கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணதுக்கப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா meenkulambu அருமையாக ரெடியாக இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, meenkulambu recipe பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தேவையான அளவு கருவேப்பிலை மேலே தூவிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் வச்சுட்டு மீனில் மசாலா இறங்குனதுக்கப்புறமா சுட சுட சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.